வணக்கம். அருணாசலேஸ்வரர் திருக்கோயிலில் ஆண்டுதோறும் பிரம்மாண்டமாக நடைபெறும் கார்த்திகை தீபத் திருவிழா இந்த ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி நடைபெற உள்ளது. திருவண்ணாமலை நகரம் முழுவதும் கோடிக்கணக்கான பக்தர்களின் திருமுகத்தால் மிளிர்கிறது. ஆன்மீக அலை பரவியுள்ள நிலையில் அருள்மிகு அண்ணாமலையாருக்கும் அருள்மிகு அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகள் அதிகாலை முதலே நடைபெறும். கோயில் முழுவதும் விளக்கோடு விளங்க அன்னதான மண்டபங்களில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும். மிக முக்கிய நிகழ்வான அருணாசலமலை மீது கார்த்திகை மகா தீபம் ஏற்றுதல் இரவு நடைபெறும். உருவாக்கப்பட்ட மகா தீப குண்டத்தில் இறைவனின் அருளொளியை குறிக்கும் தீபம் ஏற்றப்படும். தீபம் ஏற்றப்படும் அந்த ஒரு கணத்தைக் காண நகரம் முழுவதும் பக்தர்கள் அலைமோதத் தொடங்கியுள்ளனர். புனித கிரிவலபாதையில் பகல் இரவு என தொடர்ச்சியாக லட்சக்கணக்கான பக்தர்கள் அருணாசலா ஹராஹரா என்று முழங்கி சுற்றி வருவார்கள். எங்கும் தீப ஒளி, பக்தி இசை, அன்னதானம் என பெருவிழா சுறுசுறுப்பில் நகரமே திளைத்து வருகிறது. தீபம் ஏற்றப்படும் அந்த தருணத்தில் ஆன்மீக சக்தி, அமைதி, அருளின் ஒளியால் உலகமே நிறையும் என பக்தர்கள் நம்புகின்றனர். திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோயிலிலும் மலை மீதும் ஏற்றப்படும் மகா தீபத்தை காண உலகம் முழுவதும் உள்ள சிவ பக்தர்கள் காத்திருக்கிறார்கள்.